திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற சீவம் சிவசக்தி திருமாலின் ரூபம் ஆகும். வரும் உருவே சிவசக்தி வடிவம் ஆகும். இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி.
நந்தி என்ற வாகனமே ஸ்தூல தேகம், நான் முகனே கண் மூக்கு செவி நாக்காகும். தந்தி முகன் சிவசக்தி திருமூச்சாகும். ஜெகமெல்லாம் சிவமென்று அறிந்து கொள்வாய்.
பற்றுவார் குருக்கள் என்பார் சீடர் என்பார், பையவே தீட்சை வைப்பார் தீமை என்பார். கத்துவார் திரிமூர்த்தி தாமே என்று காரணத்தை அறியாத கசடர் தாமே.
தேனென்ற சிவபூஜை தீட்சை என்பார், திருமாலை கண்ணாலே கண்டோம் என்பார். கான் என்ற காட்டுக்குள் அலைவார் கோடி, காரணத்தை அறியாமல் கதறுவாரே.
காப்பதற்கு பத்தியத்தை சொல்ல கேட்பாய். காய்கனிகள் பஞ்சரசம் பரமானங்கள் இயற்கையுடன் உண்டு கொண்டு சிவத்தை காத்தே. என் மகனே சித்தருடைய குருநூல் பாராய்.
காட்சி என்ன கற்பகத்தில் வசிக்குமா போலே, காரணத்தை கண்ணாலே கண்டு இருக்க ஆட்சி தரும் உமையாளை அப்படியே கண்டேன். ஆனந்த திருக்கூத்தின் நடக்கை காப்பே.